நாட்டில் எதோ திருடுவாங்க, பணத்தை திருடுவாங்க, தங்கத்தை திருடுவாங்க, இப்ப உடல்ல இருக்கிற உறுப்பை திருடுறாங்க. நீங்க எல்லாம் கவனமா இருக்கணும். நீ ஏதாவது திமுக கட்சிக்காரர் நடத்துகின்ற மருத்துவமனைக்கு போய் ஆபரேஷன் பண்ணியிருந்தா உங்க உடம்புல உள்ள இருக்கிற உறுப்புலாம் இருக்குதான்னு ஸ்கேன் பண்ணி பாத்துக்குங்க. ஏன்னா உள்ள இருக்குது நமக்கு இன்னும் தெரியாத, டாக்டர் நம்பி தானே போறோம். ஆக திமுக கட்சி சேர்ந்த ஒருவர் மருத்துவமனையில எம்எல்ஏ, திமுக கட்சி சேர்ந்த எம்எல்ஏ உடைய மருத்துவமனையில முறைகேடு நடப்பதாக இந்த அரசாங்கம் திமுக அரசாங்கத்துக்கு தகவல் கிடைச்சி திமுக அரசாங்கம் ஒரு குழு போட்டு அங்க போய் சோதனை மேற்கொண்டு அந்த சோதனையில கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக கண்டுபிடிச்சு வெளியில வந்திருக்குது. இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு வறுமையில் இருக்கின்ற தொழிலாளர்களுடைய பணத்தாசை காட்டி அவருடைய கிட்னியை திருடுவது எந்த விதத்தில் நியாயம்? திரு ஸ்டாலின் அவர்களே, யாரெல்லாம் இதில் முறைகேட்டில் ஈடுபட்டார்களோ அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். எம்எல்ஏ மருத்துவமனை என்ற காரணத்திற்காக, திமுக கட்சி சேர்ந்தவர் என்றதுக்காக நீங்க நடவடிக்கை எடுக்கல. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த முறைகேட்டில் யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.